நம்ம எவ்வளவு விஷயம் வேணாலும் கத்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம், ஃப்ரீயா இருக்கலாம். ஆனா உங்களுக்கு ஒன்ஸ் மேரேஜ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஃபுல் பொறுப்புமே உங்க கையில வந்து விழும். அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்காக ஓடணும், ஓடுறது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க என்னவோ லவ் பண்றது அதுதான் உங்க லைஃப் இதுதான் அப்படின்னு இருக்கும். ஆனா ஒன்ஸ் ஒரு குழந்தை வந்துருச்சுன்னா அந்த குழந்தைக்காக மட்டும் தான் நம்ம யோசிப்போம். ஏன்னா அது ஒரு எதிர்காலம், அடுத்த சந்ததியை நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? சோ வந்து அந்த ஏஜ், அதாவது எப்போதுமே விளையாட்டுத்தனமா இருக்கிறது பிஃபோர் மேரேஜ் நீங்க எவ்வளவு வேணாலும் என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளவுதான் என்ஜாய்மெண்ட். அதுக்கப்புறம் என்ஜாய்மெண்ட்டே கிடையாது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வரது எல்லாம் பொறுப்பு. சோ என்னைக்குமே வந்து எலிகன்ல மேரேஜ் வந்து ஆஃப்டர் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் வந்து நீங்க பண்ணீங்கன்னா ஃபீமேல்ஸ் நல்லது. அவங்களுக்கு ஒரு மனசளவுல இருந்தும் சரி எல்லாமே வச்சுக்கிட்டே இருக்கும். மெயினா சொன்னா இன்னும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் பாய்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு எக்கனாமிக்கலா நீங்க வந்து செட்டில் ஆனாதான் அடுத்த ஸ்டேஜுக்கு உங்களால போக முடியும், சரிங்களா? கையில ஒரு பர்டிகுலர் வருமானம், அதுக்கடுத்த ஏன்னா அடுத்து உங்களுக்கு அடுத்த சந்ததி வருதுன்னா வருமானம் தேவை. வருமானமே இல்லாம நம்ம வந்து ஏன்னா இது வரைக்கும் நம்ம பேரண்ட்ஸ் நம்மள நல்லா சமாளிச்சுட்டு இருப்பாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு குழந்தை வருதுன்னா அதை சமாளிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வருமானம் இருக்கும். அந்த ஏஜ் நீங்க எப்ப எட்டுறீங்களோ அதுதான் மேரேஜ். அது மாதிரி ஃபீமேல்ஸும் எப்ப பொறுமையா போக கத்துக்கிறீங்களோ அப்பதான் உங்களுக்கு மேரேஜ். அந்த பொறுமை உங்களுக்கு இல்லைன்னா அந்த டைம்ல நீங்க மேரேஜே பண்ணக்கூடாது. பேரண்ட்ஸ் எதிர்த்து பேசிட்டு அவங்கள எந்த அளவுக்கு நம்ம மரியாதை இல்லாம நடத்துறோமோ நம்மளால ஒரு குடும்பத்தை நடத்த முடியாது. இதை நான் அனுபவத்தில் சொல்றேன், சரியா? இதுதான் உண்மை. பெண்கள் வந்து அதே மாதிரி மத்தவங்க, அதாவது பிஃபோர் மேரேஜ் வரைக்கும் நம்மளும் ஜாலியா இருக்கலாம். ஆக்சுவலா பாய்ஸோட நல்லா படிப்போம், எல்லாம் பண்ணுவோம். பட் ஆனா வந்து எந்த அளவுக்கு ஒரு குடும்பத்தை நடத்தி கொண்டு போறோம்னா அது வந்து பொறுமையா இருந்தா மட்டும்தான் முடியும். சோ அந்த குழந்தைய ஒழுங்கா வளர்க்கணும். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு டெசிஷனும் உங்க குடும்பத்துக்கு முக்கியமா இருக்கும். சோ இந்த டைம்ல எனக்கு குழந்தை வேணுமா வேணாமா, இந்த டைம்ல எனக்கு மேரேஜ் வேணுமா வேணாமா அப்படிங்கிறத நீங்க எடுக்கணும். அப்படி எடுத்தாதான் அடுத்த வந்து ஒரு குழந்தைய வந்து எதிர்காலத்துக்கு நல்ல குழந்தைய நம்மளால கொடுக்க முடியும். புரியுதா? அப்பனா அதுக்கு ஃபர்ஸ்ட் உடல்நிலை உங்களுக்கு நல்லா இருக்கணுமா வேண்டாமா? ஆஹ் அம்மா சொல்லுவாங்க, தட்டுல போட்டு போட்டு கொடுப்பாங்க. மாமியார் வீட்டுல ஒண்ணுமே கிடைக்காது. ஆனா நம்ம வீட்டுல இதை சாப்பிட அதை சாப்பிடுங்குவாங்க. ஆனா அந்த மாமியார் வீட்டுக்கு போனா நம்ம தான் எல்லாம் செஞ்சு சாப்பிடணும். சோ ஆனா கொடுக்கறப்ப அதுக்கு நம்மளோட அருமை எதுவுமே தெரியாது. ஆனா ஒரு குழந்தை பிறக்கிறப்ப அந்த ஸ்டாமினா எல்லாம் நம்ம வீட்டுல என்ன சாப்பிட்டோமோ அவ்வளவுதான் நம்மளோட ஸ்டாமினா. அதுக்கப்புறம் நம்மளுக்கு நேரம் கூட இருக்காது, நல்ல சாப்பாடு சாப்பிட நேரம் கூட இருக்காது. சோ அதுக்கான தகுதியான உடல் தகுதியை வந்து உங்க வீட்டுல இருக்கிறப்ப நீங்க ஏத்திக்கணும். எது எது நல்லதுன்னு தெரிஞ்சுக்கணும். நல்லதோ நல்ல உணவு, இந்த சாப்பாடு நான் சாப்பிட்றேன்னா அது எனக்கு நல்லதா கெட்டதான்னு தெரியணும். நான் ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றேன், அது எனக்கு நல்லதா கெட்டதா, என் உடம்புக்கு நல்லதா இல்லையா, அது ரத்தத்தோட அளவை அதிகப்படுத்துமா இல்ல வயிறு புண்ணை உண்டாக்குமா அப்படிங்கிறது தெரியணும். தெரிஞ்சு சாப்பிட்றீங்களா? அந்த மாதிரி யோசிச்சு சாப்பிட்ருக்கீங்களா?
சொல்றதான் கேக்குது. குர்குரே திங்காதுன்னு சொல்றாங்க. இந்த வயசு.
இல்ல அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமா யோசிச்சு பண்ணிருக்கீங்களான்னு கேக்குறேன். பண்ற வயசு இது. நான் நாலாவது படிக்கிற ஒரு குழந்தைகிட்ட பேசுறேன். பதினெட்டு வயசு, பதினெட்டா பதினேழா? பதினேழு. உங்களுக்கு ஒரு விஷயம் பண்றோம்னா அது கரெக்டா தப்பா அப்படின்னு தெரிஞ்சு நான் செய்யறது செய்யணுமா வேண்டாமான்னு தெரியாம செய்யவே கூடாது.
புரியுதுங்களா? அப்பதான் வந்து ஏன்னா பதினேழு பதினெட்டு வயசுல ஒரு குழந்தை வருதுன்னா கல்யாணம் பண்ணிக்கிறதும் தப்பா ரைட்டான்னு தெரியாது, குழந்தை இந்த டைம்ல பெத்துக்கலாமா வேணாமான்னு தெரியாது. ஆனா அந்த குழந்தைய சின்ன அது ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறது தான் ஹேண்டில் பண்றது. மெச்சூரிட்டி இல்லாம நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்மளே ஒரு குழந்தையா இருப்போம், நம்மளுக்கே இது சாப்பிடணும் அதை சாப்பிடணும் ஆசைகள் தான் அதிகமா இருக்கும். ஆனா அந்த குழந்தைக்கு எல்லா தியாகத்தும் பண்ணாதான் அந்த குழந்தைய வளர்க்க முடியும் நம்மளால. நம்மளுக்கு பிடிச்சதுன்னா எதுவுமே செஞ்சுக்க முடியாது. சரிங்களா? அது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் நீங்க என்ஜாய் பண்ணுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க, என்னென்ன வேணுமோ சாப்பிடுங்க, பிடிச்சதை செய்யுங்க, பிடிச்சதை சாதிங்க, என்ன துறையில வந்து உங்களுக்கு நல்லதா வரணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் ஃபேமிலிக்குள்ள என்டர் ஆகுங்க. அது லவ் பண்ணாலும் அல்ல அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் சொல்றேன், after twenty five years twenty six years வந்து மெச்சூரிட்டி, எக்கனாமிக்கலா சப்போர்ட் கண்டிப்பா உங்களுக்கு எல்லா உடல் தகுதியும் இருந்தா உங்களுக்கு. இதான் மேரேஜ் டைம்.